ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம குரு. நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் வந்து ஜானகியை மன்னிச்சு தாலி வந்து மீட்டு எடுத்து கொடுக்குறாங்க. நகை அடமானத்தில் வச்சது செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் முதல்ல வந்து மண்ணெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா டக்குன்னு அம்மன் சிலை வந்து நிற்கிது. அதை பார்த்தோன்னே ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க, இங்கே ஏற்கனவே வந்து கோவில் இருந்திருக்கு போல், அதனால் நம்ம இந்த இடத்துல எதுவுமே செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஜானகி இல்லாததுனால அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுங்கிறதுனால மாயா வேகமாக ஓடி போய் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. ஜானகி இருக்கிற இடத்துக்கு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன இது, நம்ம இடத்துல வந்து இப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, யாராவது வந்து நம்ம வந்து நம்ம இடத்துல எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக யாராவது வச்சாங்களா, இல்லை இது உண்மையிலே இருந்திருக்கா, ஒரே குழப்பமாக இருக்குன்னு வந்து புவனேஸ்வரி மட்டும் புத்திசாலித்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து சரி இந்த இடம் வேண்டாம், நம்ம பண்ணையில் வந்து ஓரமாக இருக்குல்ல அந்த தோட்டத்தில், அந்த இடத்துல வந்து தேவையானதை வந்து ஊருக்கு வந்து கொடுத்துருவோம், என்ன சரிதானே அப்படின்றப்ப ஊர் மக்கள் எல்லோரும் ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கிளம்பி வந்துடுறாங்க. காரில் வந்துகிட்டு இருக்கப்ப தான் வந்து சிவராமன் கூட வந்துட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஜானகி வந்து தூக்க கலகத்தில் வந்து பயந்துகிட்டே வந்து கத்துனாலே அவளுக்கு வந்து ஏதாவது நம்ம செஞ்சாகணும், நம்ம மேலே இவ்வளோ பாசத்தோடு இருக்கிறப்ப அவளுக்கு என்ன செய்யலாம், எது செஞ்சால் சரியாக இருக்கும், அதே சமயம் அவன் மேலே வந்து கோவத்தை வந்து வெளியில் இருக்கிற மாதிரியே காட்டிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சிவராமனை கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சத்தம் இல்லாமல் சொல்கிறாங்க, இது மாதிரி சஸ்பென்ஸில் வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாலியை வந்து மீட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக அது சிவராமனை வந்து காசு கொடுத்து முதல்ல எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா, ஆனால் இதை நீங்கள் முதலே செய்வீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு சிவராமன் வந்து நகை வந்து தாலி செயின் வளையல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து ரகுராம் கிட்டக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப வந்து நீயே கொடுத்துரு அப்படின்னா, ஆனால் நான் கொடுத்தா வந்து அண்ணிக்கிட்ட வந்து சரியாக இருக்காது, நீங்கள் தானே வந்து அவங்கக்கிட்டேருந்து மீட்டு எடுக்கணும், அவங்களுக்காக ஆசையாக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா இப்படி நிமிர்ந்து பார்க்குறாங்க. ஆனால் கோச்சிக்காதீங்க, ஏன்னா நீங்களே வந்து கோ சாமி முன்னாடி வந்து பூஜை ரூம் முன்னாடி எல்லாருக்கையும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நகையும் வந்து எல்லா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் எல்லாருக்கும் வந்து பழையபடி வந்து மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க அண்ணியை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ போய் எல்லாரையும் கூப்பிடு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக ஜானகிலேருந்து எல்லாரையும் வந்து சிவராமன் கோ பூஜை ரூம் கிட்ட கூப்பிட்டோன்னே இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஷயமா கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு, இங்கே பாரு, குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நீ வந்து எப்போதுமே வந்து காப்பாற்றணும். நீ வேணால் வந்து இந்த குடும்பத்துலேருந்து வந்து ஒதுங்கி இருக்கிற மாதிரி நினைக்கலாம், ஆனால் ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் வந்து என்னோட மனைவியாக தான் உன்னை பார்க்குறாங்க, அதனால் நீ வந்து இப்படி வந்து வெறும் கழுத்தோடு இருந்தால் வந்து மஞ்சள் கயிறோடு இருந்தால் சரியாக இருக்காது, அந்த தாலி செயின் வளையல் செயின் நகை எல்லாம் மீட்டிருக்கேன், அதை வந்து நீ எடுத்து மாட்டிக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது அண்ணி வந்து இப்படி இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களுக்காக வந்து நகையெல்லாம் மீட்டு எடுத்திருக்காங்களே, அப்படின்னா மறுபடியும் பழையபடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அப்படிங்கிறத அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. அதான் சொல்கிறீங்கல்ல வந்து எடுத்து மாட்டிக்க, இனிமையாவது வந்து கொஞ்சம் பொறுப்பாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து தனாவும் ரெண்டு பேரும் சந்தோஷத்தோடு அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்காக வந்து இவ்வளோ தூரம் செய்கிறாங்க, இன்னும் உங்கள் மேலே வந்து அன்பு எல்லாம் எல்லாம் இருக்குது, வெளியில் காட்டிக்காமல் அமைதியாக இருக்காங்க நம்ம பெரியப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சந்தோஷத்தோடு வந்து தாலியை வந்து செயின் எல்லா வளையல் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு மாட்டிக்கிறாங்க. மாட்டிட்டு சரி நம்ம ரகுராம் கிட்டே போய் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் போயிட்டு வந்து ரகுராம் காலில் விழுந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை வந்து மாயா வந்து நின்று பார்த்துட்டு சரி நம்ம இப்போதைக்கு பக்கத்தில் இருக்க வேணான்னு ஒதுங்கி போயிடுறாங்க. உடனே வந்து ரகுராம் டக்குன்னு எந்திரிச்சு நின்று அந்த பக்கமாக செவுத்தை பார்த்துட்டு வந்து கோவப்படுற மாதிரி நின்னோன்னே சரி எது எப்படி இருந்தாலும் உங்கள் கோவம் வந்து எனக்கு புரியுது, கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடுங்க, நான் என்றைக்கும் உங்கள் குடும்ப கௌரவத்தை வந்து கெட்டு போகிற மாதிரி வந்து நான் எப்பயுமே நடந்துக்க மாட்டேன், அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி, நம்ம குடும்பத்தை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்றைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரகுராம் வந்து லைட்டாக வந்து மனசில் நினச்சிக்கிட்டு லைட்டாக சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த சமயத்தில் பத்மாவும் சரி பார்வதியும் வெளியில் வந்து நின்றுட்டு கோவத்தோடு வந்து யோசிக்கிறாங்க, இப்படி வந்து நினச்சி கூட பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் வந்து சேருவாங்க அப்படின்னு. ஒன்றும் நகை தானே வாங்கி கொடுத்துருக்காங்க, அதுக்கு போய் வந்து அப்போ நகை வாங்கி கொடுக்கணுன்னா கூட அவங்க மனசில் வந்து நிச்சயமாக வந்து ஜானகி அண்ணி வந்து இன்னமும் இருக்காங்கல்ல, அப்படி இருக்கக்கூடாது அண்ணன் மனசில், அப்படி இருந்துட்டால் நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து மரியாதை கிடைக்கிறது வந்து இந்த வீட்டில் வந்து கிடைக்காம போயிடும். அண்ணியை கூட கொஞ்சம் அசால்ட்டாக சமாளிச்சிடலாம், ஆனால் நம்ம ரகுராம் அண்ணன் கிட்ட வந்து அண்ணியை வந்து சேர விடாமல் பண்ணணும், அப்போ தான் வந்து நம்ம வந்து குடும்பத்தில் வந்து முக்கிய ஆளாக வந்து இருப்போம் எப்போதும், அந்த கௌரவத்தை மட்டும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து மாயா வந்து கை தட்டிக்கிட்டே சபாஷ், உங்கள் ரெண்டு பேரும் மாதிரி குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தால் போகிறோம், அந்த குடும்பம் வந்து ரொம்ப சூப்பராக வழங்கிரும் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து பேச ஆரம்பிச்சா, என்ன நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்குறேன் உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இதெல்லாம் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ பேசிகிட்டு இருந்தீங்களே, உங்கள் ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ செஞ்சுருக்காங்க, கொஞ்சமாவது உங்களை வந்து இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கீங்களே, பத்மாவை பார்த்து கேட்குறாங்க, என்றைக்காவது உங்களை இது செய்ய அது செய்ய இது வேணும் அது வேணும்னு உங்களை வந்து சுமையாக நினச்சிருக்காங்களா? இல்லை இல்லை, இவங்களையாவது ஒரு சைடு விட்டுறலாம் பத்மாவை, ஆனால் பார்வதி நீ கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம், நீ இந்த வீட்டில் இருந்து நகையை எடுத்துகிட்டு போனையே அந்த விஷயம் என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, இல்லை பெ பெரியப்பாக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிட்டு இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாக இருக்கும்ல, அதெல்லாம் எதுக்காக? கொஞ்சமாவது நன்றி விசுவாசம்னு வேணும் ஒரு குடும்பத்தில் இருந்தால். ஆனால் ரெண்டு பேருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் துளி கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசணும். அது கூட ப பரவாயில்ல. எப்படி நான் வந்து சீனு கூட வந்து சேரக்கூடாது, உங்ககிட்ட சவால் விட்டுருக்கேன்னா அடுத்த வருஷம் வந்து எனக்கு பையன் இருப்பான், அதை வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு, இதுவாவது கொஞ்சம் நியாயமாக இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களெல்லாம் வந்து என்ன ஜென்மம்னு சேர்க்குறதுனே தெரில அப்படின்னு. என்ன வாய் ரொம்ப நீளுது, வாயோட நீள்றதுன்னு நினைக்கிறீங்களே, அதோட நிப்பாட்டிக்கங்க. நீங்கள் செய்கிற வேலைக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது நியாயத்தோடு இருக்கணும், இனிமையாவது கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புத்திமதி சொல்லிட்டு மாயா வந்து செம மாஸ் காட்டிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக அப்போ தான் வந்து குரு கிளம்பி வராங்க. இங்கே தனாவை வந்து ப சரி இந்த மாயா ரெண்டு பேரையும் வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மாயா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா மாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு அழைச்சிட்டு வர்றாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கேட்குறாங்க, இந்த மாதிரி தனா விஷயமா அந்த லெட்டர் வந்து கொடுத்தாங்கல்ல, ஆமாம் அப்படின்னா, ஆமாம் தனாவை வந்து கார்த்திக் வந்து காதலிச்சிட்டு இருந்தானா அப்படின்னு கேட்டோன்னா வந்து மாயா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த லெட்டரில் இப்போ கொடுத்ததில் என்ன எழுதியிருக்கு, நீ வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கியே, சொல்லு மாயா, உன்கிட்ட முக்கியமாக பேச வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எப்படி மாயா வந்து நடந்ததை பாதி தான் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.